எது நாடகம் எது நிஜம்ன்றது நிச்சயமா யார் வேணாலும் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு பெரிய கஷ்டம்.
கேக்குறாரு.
அப்ப சண்டை, நாங்கள் போராட்டம் தொடருன்றோம். போராட்டம் தொடரணும்னு சொன்னவங்க நன்றி தெரிவிச்சு ஊர்வலம் போயிருக்க மாட்டோம்.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்ற எடுத்த அணுகுமுறையை ஒரு ஒன்றும் காண தவறிட்டாரு. இல்லை கண்ட பிறகும் அது தமிழ்நாட்டுக்கு பொருந்து வேணான்னு நினைச்சாரு. இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவசர அவசரமாக அன்றைக்கே முடிச்சிட்டாங்க. வேற தொழிலாளிக்கு சாதகமான வழக்குகள், தொழிலாளி நியாயம் கேட்குற வழக்குகள்லாம் டிலே ஆகுது.
சார், போராட்டம் நடத்தப்பட்ட இதே சூழல்ல வந்து அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியாலாம் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து அந்த கோரிக்கைக்காக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து பேரணிலாம் போனாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் உங்களுடைய ஆட்கள் அவங்க தான் அந்த பேரணிலாம் போறது. அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? உங்களுடைய பக்கம் போறவங்க
என்னங்க?
இல்ல, அந்த பேரணியில போனவங்க உண்மையாவே தூய்மை பணியில் ஈடுபட்ட உங்களுடைய சங்கத்தை சார்ந்தவர்களா அல்லது வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வந்து செட்டிங் போட்டு அந்த நாடகமானாங்களா அப்படின்னு கேட்க வர்றாரு அவரு.
இல்லை, நான் நான் முதலே சொல்லிட்டேன், எது நாடகம் எது நிஜம்ன்றது நிச்சயமாக யார் வேணாலும் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு பெரிய கஷ்டம்.
உங்களோட தரப்பை கேட்கிறாரு. இல்ல, உங்களை கேட்கிறாரு.
அப்போ சண்டை, நாங்கள் போராட்டம் தொடருன்றோம். போராட்டம் தொடரணும்னு சொன்னவங்க நன்றி தெரிவித்து ஊர்வலம் போயிருக்க மாட்டோம்.
உங்களுடைய தூய்மை பணியாளர்களே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலையான்னு தான் சார் கேட்கறேன்.
இல்லைங்க, அது அது தவறுங்க. அது
அப்ப அப்ப அவங்க நன்றி தெரிவிச்சு தான் சார் பேரணி போனாங்க, அவ்வளவு பேர் போனாங்க சார்.
இல்லை, நன்றி தெரிவித்து போனவங்க அவுட் சோர்சிங் செய்யப்பட்டவர்கள் அல்ல, அவுட் சோர்சிங் செய்யப்பட்டு வழக்காடுபவர்கள் அல்ல, அங்கு போராட்ட பந்தலில் ரிப்பன் மாளிகையில் இருந்தவர்கள் அல்ல, அவர்கள் வேறு யாரோ. சேகர் பாபு அவர்கள் பெரிய ஆள், அவர் அவரால் வந்து யாரையும் வரவழைக்க முடியும், கொள்ள முடியும். அவருடைய ஆற்றலை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
சாமானிய பொதுமக்கள் மாதிரியான ஒரு தோற்றத்துல தேன்மொழி என்பவர்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குல தான் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முதன்மை அமர்வு வந்து உங்களை அப்புறப்படுத்தணும்னு உத்தரவிடுறாங்க. ஆனா பின்னால் அவங்க சேகர்பாபுடன் இருக்கக்கூடிய புகைப்படம், முதலமைச்சரோட இருக்கக்கூடிய புகைப்படம் எல்லாம் வெளியே வருது. அவங்க திமுகவுக்கு மிக மிக நெருக்கமானவங்களா இருக்காங்கன்றது வெளியே வருது. ஒரு நீதிமன்றத்தை ஒரு கட்சியாக சார்ந்து போய் ஏமாற்றி ஒரு உத்தரவை வாங்கிட்டு வந்து உங்களை அப்புறப்படுத்துறது வாங்கிட்டு வந்திருக்காங்களே, அது சரியான நடைமுறையா இல்ல நீதிமன்றத்தை ஏமாத்திட்டாங்கன்னு எடுத்துக்கணுமா? இல்ல அது என்ன, அது சட்ட ரீதியா அதுல என்ன இருக்கு சிக்கல்?
நீ ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒன்று, ராம்லீலா மைதானில் ராம்தேவ் வந்து அவர் கூட இருந்தவங்களை நள்ளிரவில் தூக்கி போட்டாங்க. அப்போது நீதிபதி சுதந்திரகுமாரும் சௌஹானும் தீர்ப்பு வழங்கினாங்க. ராத்திரியில் தூக்கம்ன்றது மனுஷனோட அடிப்படை உரிமை, அப்போ அதை மீறினது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு விவசாயிகள் போராட்டம் நடந்தது, என்சிஆர் எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. உச்ச நீதிமன்றம் இதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு நின்றுட்டாங்க. இப்போ இங்கேயும் தலைமை நீதிபதி அப்படி செஞ்சுருக்கணும். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தேன்மொழி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு சட்டம், அந்த சட்டத்தோட நாற்பத்தோரு பிரிவு, அதில் போடப்பட்ட ஆணை தேன்மொழி கையில் இருக்கு. டாக்குமெண்ட்டாக ஃபைல் பண்ணுறாங்க. போலீஸ் போட்ட ஆணை, போலீஸ் எடுத்த புகைப்படம், இதை வச்சு தேன்மொழி வழக்கு போடுறாங்க. அப்படின்னா தேன்மொழி வந்து போலீஸால் நிறுத்தப்பட்ட விஷயம். எங்களுக்கு புரியுது, ஆனால் தலைமை நீதிபதி அதை புரிஞ்சிக்கல. அப்புறம் தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்ற எடுத்த அணுகுமுறையை ஒரு ஒன்றும் காண தவறிட்டாரு. இல்லை கண்ட பிறகும் அது தமிழ்நாட்டுக்கு பொருந்து வேணான்னு நினைச்சாரு. இது ரொம்ப கெடு வாய்ப்பானது, அன்ஃபார்ச்சுனேட். அப்போ இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவசர அவசரமாக அன்றைக்கே முடிச்சிட்டாங்க. வேற தொழிலாளிக்கு சாதகமான வழக்குகள், தொழிலாளி நியாயம் கேட்குற வழக்குகள்லாம் டிலே ஆகுது. ஆனால் இந்த வழக்கில் அதாவது ஒரு பதிமூணாம் தேதி ஒரு விதமாக நீதிமன்றம் நடந்துக்குது, பதினாலாம் தேதி இதே நீதிமன்றம் அரவணைக்குது ஏழைகளை, எளியோர்களை. துரதிருஷ்டவசமானது, அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால். பதிமூணாம் தேதி நடந்தது வெரி அன்ஃபார்ச்சுனேட். நீதிமன்றம் அப்படி செஞ்சிருக்க வேணாம்.
Taste Daily. Taste the Daily.